மதுரை ஊனுக்குள்ள என் மல்பு கொஞ்சம் கேலரி உள்ள, மதுரை ஊனுக்குள்ள என் மல்பு கொஞ்சம் கேலரி உள்ள.
எப்படி எப்படி அப்படி சொல்லு. ஏ அள்ளுகிற மல்லுகிற அச்சமத்த அகத்துகிறே.
யார் அது?
ஏ அள்ளுகிற ஏ மல்லுகிற ஏ அள்ளுகிற மல்லுகிற அச்சமத்த அகத்துகிற வக்கடையா உனக்கு வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வச்சு என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
ஆஹா,
உனக்கு வக்கனையா சமைச்சு வச்சு என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
அப்படியா?
அப்படி போடு.
ஆமராசா. ஐயோ, ஏ சொல்லணும், என் பக்கம் நீங்க வரணும்.
வந்துருவோம்.
ஏ சொல்லணும், என் பக்கம் நீங்க வரணும். மாமா மகள மயில மயில மச்சானுக்கு ஹலோ சொல்லி மயில மயிலே.
ஹலோ
மாமா மகள மயில மயில மச்சானுக்கு ஹலோ சொல்லி ஹலோ சொல்லி hello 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 hello
hello hello hello.
hello hello.
என்ன வந்தது வராதுமா? இங்கிலீஷ் பீஸ் பயங்கரமா தூக்குது.
இன்னைக்கு எனக்கு இங்கிலீஷ் பேச்சு தூக்கலம்மா.
ஏம்மா
எல்லாம் ஆளு எட்டி உட்காந்துருக்கானா, இங்கிலீஷ் பேச்சு இறங்கிருச்சு.
இறங்கிடுச்சா?
வாங்க தாடிக்காரர. ஆஹா, இன்னைக்கு மூணு மணிக்கு தான் கச்சேரி முடிஞ்சு ஏழு மணிக்கு தான் திருச்சி பஸ் ஸ்டாண்டு பேருந்துலேயே டீ சாப்பிட்றேன். நான் வர்றேன் இன்னைக்கு. ஏமா என்ன கேட்ட? மேலே இங்கே ஏறுதுன்னா என்ன தெரியுமாம்மா? ஏமா இங்கிலீஷ் பேச்சு தூக்குது, என்ன காரணம்?
எதுக்கு, என்ன காரணம்?
நம்ம மேடையில எவ்வளவு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, உங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைய பார்த்தாத்தேன்.
ஆ ஆ நாலு
அது இன்னைக்கு பொம்பளை பிள்ளை நாலு நாலு பொம்பளை பிள்ளை அஞ்சு பொம்பளை பிள்ளைய கூட்டி கொண்டாந்து விட்டாத்தேன்.
நம்ம முத்து முகமதுனா பொறுக்கி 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 கூட்டிட்டு வந்திருக்காரு எல்லாரும்.
ஆ பொறுக்கி காலப்போக்கில் அவர் பொறுக்கியாவே ஆயிரம் ரூபாய் போல் இருக்குமா. லேசி வாச்சா லூசி பரவுது. அதான் நடராஜனுக்கு அப்பப்ப நீச்சு கொடுக்குறேன். இதுல வேற பவானி ராஜா கூட்டணி சேர்ந்திருக்காப்புல, என்ன பண்ண போறாங்களோ? எங்க அண்ணன் எம் கே ராஜா சாப்பிடுறேன் போடா அப்படின்னு சொல்லுவாப்புல. அது மாதிரி சொல்ல வச்சிடாங்க நான் என்னையோ. அதனால உங்களெல்லாம் பார்த்தா தான் என் பங்காளிகளுக்கெல்லாம் மேலே எங்களை ஏறுது, அப்புறம் சருன்னு இறங்குது, மூச்சுதான்.
என்னது பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும்.
சரி
ஆனா உங்க லவ்ஸ்லாம் எனக்கு மேடைக்கு பின்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க.
பின்னாடி வச்சுட்டு வச்சுட்டு
பின்னாடியே வச்சுட்டு வந்திருக்க உங்க ஃபேன்ஸுக்குலாம் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
வணக்கம் சொல்லணும். அவன் சொல்றேன்
ஆ சொல்றேன்.
மகா நடிகன் உண்மையிலே மச்சான், அதுக்கு நீ இந்த பட்டம் வாங்கி கொடுக்க நீ தான் தலைமை தாங்குற. புல் செலவு நீ பாத்துக்க. ஆமா பரவாயில்லம்மா, வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் சொல்ல அப்படித்தானே?
ஆமா,
இப்ப சொல்றேன் பாரு, வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம்.
இப்படி இல்லைங்க, உங்க ஸ்டைல்ல,
எப்படி வேற எப்படி ஏன் ஸ்டைல்னா எப்படி எனக்கு தெரியலையே.
அதாவது பாட்டு மொழி.
ஓ பாட்டு முடியா மாமா மாமா வாசிடா சித்தப்பா ஐயா வாரும் சபையரே வயசுல பெரியோரே, வாரும் சபையரே வயசுல பெரியோரே.
ஆமா,
ஐயா கூடுச வயரே குளத்துல பெரியோரே, கூடுச வயரே குளத்துல பெரியோரே. ஐயா வந்தனமா வந்தனே வந்த ஜனமல குந்தானே, வந்தனமா வந்தனே வந்த ஜனமல குந்தானே.
வந்தனமா வந்தனம் வந்து ஜனமல குந்தனம்
மகேஷ்
வடே
நாங்க வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானே, வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானே.
வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தனம்
ஐயா சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா பாருங்க.
புசுங்க சந்தோஷமா கேளுங்க.
ஐயா வெத்தலை தானே போடுங்க விசிறிந்தா வீசுங்க, வெத்தலை தானே போடுங்க விசிறிந்தா வீசுங்க.
விசிறிந்தா வீசுங்க.
ஐயா வெத்தலை நான் வெத்தலைக்குது வெறுக நூறு வெத்தலை, வெத்தலை ஐயா வெத்தலைக்குது வெறுக நூறு. ஏ இத்தா ஏ இத்தா ஏ அச்சா ஏ ஏ ஏ நாங்க வாங்கி வந்த ஒத்தையில வாய்க்க கூட பத்தல, வாங்கி வந்த ஒத்தையில வாய்க்க கூட பத்தல.
வெத்தல அந்த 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 அப்படி போடு. வாங்கி கூட.
ஐயா வந்தானமா வந்தானே. எல்லாம் வாசிக்கிறியா?
என்ன ஆச்சு? ஏன் நிப்பாட்டிட்டீங்க? வேட்டிக்குள்ள கட்டரம்பு போயிடுச்சா?
வேட்டிக்குள்ள கட்டரும்பு போனா கூட நசுக்கி விட்டுருவேன், அது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை.
நசுக்கிட்டு பிரச்சனை இல்லை.
எல்லாரும் இந்த பாண்டியில ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு பேர் பாண்டியில உங்களுக்கு கொஞ்சமாவது சூடு சொரண அறிவு சோத்துல உப்பு போட்டுட்டா திங்கிரியலா சொல்லிட்டு நீங்க அப்புறம் மத்ததா பேசுங்க.
ஆமா. ஆ ஆ
இல்ல தானே?
எங்க வேள எங்க வேளாங்கண்ணி அப்பாலாம் சோத்துல சுகர் போட்டு சாப்பிடுவாரு.
சோத்துல சுகரா?
ஆமா, ஏன்னா அவருக்கு சுகரு.
சுகர் எனக்கு கொஞ்சம் ஞாபகத்துக்கு வருதுமா. எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தன் இருக்கேன், அவங்க அப்பாவுக்கு சுகர் நிறைய கூடி போச்சு.
ஆ ஆ
என்ன பண்ண, நேரா காட்டுக்கு போயிட்டு பத்து கட்டெருமை பிடிச்சிக்கிட்டு இருந்தேன்.
காட்டுக்கு போயிட்டு ஆ
நான் கேட்டேன், எங்கடா கட்டெருமை பிடிக்கிறேன்னு கேட்டேன். எங்க அப்பாவுக்கு சுகர் கூடி போச்சு, கட்டெருமை விட்டோம்னா சாப்பிட்டு சாப்பிட்டு சுகரை குறைச்சிரும்ல, கொண்ட பிடிச்சிட விட்டேன்.
ஆ அட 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 அட
அந்த அளவுக்கு உடம்பு பூரா தடிச்சு ஆத்துல கிடக்குறாப்புல.
கிடக்கட்டும்.
அதனால நான் எது கேட்டேன்னா, நீங்க எல்லாரும் வந்து பாண்டிய, இது யாருட்டு கச்சேரி, யாரும் வந்திருக்கிறிய அப்படின்னு சொல்லாம நீங்க எவ்வளவு பாடினா என்ன அர்த்தம்?
ஆ ஆ
அதுக்கு தாம்மா கேட்டேன் அறிவு இருக்கான்னு.
ஐயோ, கரெக்டு தான் கரெக்டு தான் கரெக்டு தான்.
என்னப்பா சரிதானே? அதனால யாருட்டு கச்சேரி யாரெல்லாம் வந்திருக்கிறேன், இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆ
டேய் தாடா
அவனுக்கு சேர உடைக்க போறானுங்க இப்போ.
சேர உடைக்கணும், அதான் உங்க பிளான் அதானே. இந்த ரெண்டு பேரை கூப்பிடுங்கடா, கூட்டு உட்கார வைக்க. ஆமா ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி.
நாட்டு போற கச்சேரி
அப்படி கச்சேரி நான் கச்சேரி, பவுனராஜா கச்சேரி, கச்சேரியா கச்சேரி, மண்ணி மைத்தர் கச்சேரி. ஐயா தவுளுதான் தவுளுதான் வேளாங்கண்ணி தவுளுதான் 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 வேளாங்கண்ணி.
தவளு நாலு தவளுதான் வேளாங்கண்ணி தவளு தான்.
ஏ இத்தா ஏ இத்தா ஏ அச்சா ஏ ஏ ஏ அப்படி இசையில நான் சிறந்தவர், அவர் வரு அஞ்சு மணி நேரம் இசையில நான் சிறந்தவர், அவர் ஊரு திருச்சிங்க.
அந்த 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 அப்படி போடு.
ஐயா தபேலா நான் தபேலா தஞ்சாவூர் தபேலா, தபேலா நான் தபேலா மதியங்கள் மல்லியப்பு மல்லியப்பு தபேலா.
ஐயா பாடுனாலும் பாடுதா திருப்பத்தூர் பாடுதா, பாடுனாலும் பாடுதா திருப்பத்தூர் பாடுதா. ஐயா சோழ பிள்ளை பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி, சோழ பிள்ளை பாட்டு பாடு அழகான கச்சேரி. ஐயா தேன்மொழி பாட்டு பாடு தீயான கச்சேரி, தேன்மொழி பாட்டு பாடு தீயான. ஆமராசா. ஐயா முத்துமாமதி பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி, முத்துமாமதி பாட்டு பாடு அழகான. ஆமாங்க
அரோகரா அரோகரா.
ஆத்தா. ஐயா நடராஜா பாட்டு பாடு அழகான கச்சேரி, நடராஜா பாட்டு பாடு அழகான கச்சேரி. ஐயா பொன்மாரி பாட்டு பாடு பொக்கிச்சமான கச்சேரி, பொன்மாரி பாட்டு பாடு பொக்கிச்சமான கச்சேரி. ஐயா பவுனிராஜா பாட்டு பாடு பக்கவான கச்சேரி, பவுனிராஜா பாட்டு பாடு பக்கவான கச்சேரி.
அப்படி போடு.
அண்ணாவோட கச்சேரிங்க, அவர் வந்த கச்சேரிங்க, அண்ணன் தந்தா கச்சேரிங்க, சூப்பரான ஆளு கச்சேரி. போதும்பா. ராமநாடு நாத சொல்றேங்க, நீங்க வந்த பிள்ளை நானுங்க. வேண்டாம் வேண்டாம், நீ சும்மா வாசி. எங்க பாட்டில பிள்ளை இருந்தா யாரும் கோச்சுக்கிறாரு. ஆமா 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 ஆமா. சரி மச்சான்.
பரமசைனா எந்த ஊரு பக்கவங்க சிங்கப்பூரு.
ஆஹா.
பரமசைனா எந்த ஊரு பக்கவங்க சிங்கப்பூரு. பாருகேலு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. பாருகேலு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. டேயமைனா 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 டேயோலோசை டேயமைனா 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 டேயோலோசை டேயமைனா டேயோலோசை டேயமைனா டேயோலோசை டேயமைனா டேயோலோசை டேயமைனா டேயோலோசை.